இன்றைய தினம் நீண்ட நாட்களாக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வந்ததை அதற்கு தீர்வு காண்கின்ற விதமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அனைத்து விவசாயிகளுடைய நல்லாசியோடு, இதே புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடு இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட ஒரு நன்னாள். இந்த நல்ல நாளில் விவசாயிகளுடைய மனம் குளிர்கின்ற விதத்தில் இந்த திட்டம் விரைந்து செயல்படுத்தி முடிக்கப்படும்.
இரட்டை இலை சின்னம் வந்து உங்க தரப்புக்கு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு.
உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் தான் என்பதை இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இரட்டை இலை கிடைத்ததன் மூலமாக இன்றைக்கு பல பேர் இந்த இயக்கத்தை அழிக்கலாம் என்று நினைத்தார்கள். சில பேர் அண்மையிலே கட்சிக்கு வந்து இந்த இயக்கத்தை பிடித்து விடலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு எங்களுக்கு எவ்வளவு இடையூறு செய்ய முடியுமோ அத்தனை இடையூறை செய்தார். அதற்கெல்லாம் இன்று நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு நல்ல தீர்வு கிடைத்திருக்கிறது. நல்ல தீர்ப்பின் மூலமாக, இரட்டலை கிடைத்ததன் மூலமாக இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வீறு நடை போடும்.
அத்திக்கடவு அவிநாசி போராட்டத்துக்காக போராடின 14 பேருக்கு மேல இன்னும் கேஸ் நிலுவையிலே இருக்கே சார்.
அதையெல்லாம் அரசு பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கும்.
அவங்க அதுக்கு மேல்முறையீடு ஏதாவது செஞ்சாங்கன்னா நம்ம சட்ட ரீதியாக அடுத்து என்ன செய்வோம்?
இனி சட்ட ரீதியாக மேல்முறையீடு செய்ய வாய்ப்பில்லை என்று கருதுகிறேன். உச்சநீதிமன்றமே நீதிமன்றத்தில் போய் தீர்வு காணும் என்று ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உயர் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்குது. அதற்கு வாய்ப்பில்லை என்று கருதுகிறேன். ஏனென்றால் எங்கு சென்றாலும் இதே ஆதாரத்தை தான் அவர்கள் கொடுப்பார்கள், நாங்களும் இதே ஆதாரத்தை தான் கொடுப்போம். ஆகவே உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் இருக்கிற பக்கம்தான் என்பதை நிலைநிறுத்தப்பட்டது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் இது குறித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அத்தனை ஆதாரங்களும் இருக்கிறது என்று எடுத்து வைத்ததன் மூலமாக தீர்ப்பு கூறப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் ரெட்டலை கிடைச்சிருக்குது.
இந்த தேர்தல் நேரத்தில் இந்த தீர்ப்பு வந்திருக்கு, இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பலமா இருக்கு?
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட இது ஒன்றும் கிடையாது. நாங்கள் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் என்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சதி திட்டத்தில் டிடிவி தினகரன் எங்களுக்கு ஒரு இடையூறு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த வழக்கை போட்டார். இப்பொழுது நீதிமன்றத்தில் அனைத்து ஆதாரங்களும் எடுத்து வைத்ததின் அடிப்படையிலே உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவர்கள்தான் என்று இரட்டலை கொடுத்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வருங்களா
ஏற்கனவே அவர் வந்து தனித்து போட்டி 38% தனித்து போட்டின்னு சொல்லியிருக்காரு. அது இதுல இந்த தீர்ப்பு வந்து அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு
மக்கள் தான் சொல்லணும்.
சார்? இப்ப நாடாளுமன்ற தேர்தலோட சேர்ந்து சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வருங்களா?
இதே மாதிரி
வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அது தேர்தல் ஆணையத்திட்ட தான் இருக்குது, எங்கிட்ட கிடையாது. நாங்கள் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் இடைத்தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
சார், இது மாதிரி விவசாயிகள் உயர் மின் கோபுரத்தை எடுத்துட்டோமா கம்பி வேலி கேட்கறாங்க, அது நிறைவேற்ற வாய்ப்பு இருக்குங்களா?
அதாவது நான் ஏற்கனவே மின்சாரத்துறை அமைச்சர் அழகாக சொல்லிவிட்டார். மின்கோபுரம் அமைக்கின்ற பொழுது என்னென்ன பிரச்சனை என்பது முழுமையாக தெரிவித்து விட்டார். உங்களை அத்தான ஊடகத்தில் நீங்கள் வந்திருக்குது, நீங்கள் வேணும் இப்போ கேள்வி கேட்குறீங்க. இது ஏற்கனவே தக்க விளக்கம் கொடுக்கப்பட்டு விட்டது.